எங்க அண்ணனை வீழ்த்தணும் கூட நேரடியா மோத முடியல. ஐயா கருணாநிதி கூட நேரடியா கைது பண்ணாரு. அவருடைய ஆண்மையை, அந்த தெம்பை, திராணியை நாங்க பாராட்டுறோம். எங்க கூட நேரடியா மோத முடியாம பீகார்ல இருந்து குடுமி வச்ச பாப்பான கூட்டு வரிய வெக்கமா இல்லையா, சோறு தானே திங்கிறீங்கன்னு சொல்லி ட்விட்டர்ல இடும்பாவனம் கார்த்தி பதிவு போட்டிருக்கான்.
வலையொலியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நான் போடல, அவன் ட்விட்டர்ல போட்டிருக்கான், என்னைய கொடுத்துட்டு போயிடாதேப்பா. இப்படி தேர்தல் வாக்குறுதிக்கு மீறாக, தேர்தல் வாக்குறுதிக்கு மாறாக மக்களுடைய விவசாய நிலங்களை எடுக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, சூடு இல்லையா, சொர்ணம் இல்லையா என்று அண்ணன் ஹிமாயி நேற்று யார்கிட்டயோ பேசியிருக்காரு.
லைக் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அவர் கேட்டுக்க, நான் கேட்கல. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கலையே உங்க அப்பா வீட்டு சொத்தா என்று எனக்கு பேட்டி கொடுத்த போது என்ன ஜெகதீஷ் பாண்டியன் கேட்கிறாரு. பதில் இருக்கா? பதில் இருக்கா உங்ககிட்ட?
மாவீரன் வலையொலியை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அப்போ என் அன்பிற்குரிய மக்களே, எங்க துருவன் சொன்னது போலதான் வந்திருக்கிறது சாதாரண ஆள் இல்ல. நீங்க நினைச்சீங்க ஏதோ கட்சி தலைவர் வந்திருக்காரு, அமைப்பின் தலைவர் வந்திருக்காரு, இயக்கத்துடைய தலைவர் வந்திருக்காரு நினைச்சிடாதீங்க. உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து சண்டையிட்ட பிரபாகரனுடைய மண் சீமான் வந்திருக்கிறான்.
வலையொலியை சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்நேரத்துல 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 எவனுக்கு டவுசர்ல மூத்திரம் போகணுமோ போயிருக்கும். ஐயோ பொழப்புல மண்டலி போட்டானே, கமிஷன் கிடைக்குமே போயிருச்சே, எப்படி இந்த வீட்டு தரகர் புரோக்கர்லாம் கதறுவாங்களா, ஐயோ போச்சே போச்சே ஐயோ அப்படி போயிருச்சு. நீ இனிமே கை வைக்கணும் கால் வைக்கணும்னா எங்களை எங்களை தாண்டி தான் வைக்க முடியும் ராஜா, எங்களை தாண்டி தான் வைக்க முடியும்.
மாவீரன் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எங்க ஐயா வைரமுத்து ஒரு கவிதை எழுதினார் இந்த விவசாய நிலத்திற்காக.
நன்றி.
ஏழை துரைசாமி எங்கடா உங்கப்ப கல்லு கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா, வீட்டை இடிக்கிறாக, வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக, ஓடி போய் கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, சிலந்தி வளையெடுக்க ஜீப்பிலேறி வந்தீரா, சித்திரம்ப நசுக்கத்தான் சீட்டெழுதி வந்தி ஜீப்பிலேறி வந்தீரா, சித்திரம்ப நசுக்கத்தான் சீட்டெழுதி வந்தீங்களா, வெள்ளாட்டம் காம்பு மேல விஷமுடிய கணாக்கண்ட ஓடையில் ரத்தமெல்லாம் உருண்டோட கணாக்கண்ட, காத்து கருப்பாச்சே கண்டகனா பளிச்சிடுச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துடுச்சே, முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் காங்கலையே, கொல்லையில நான் முள்ளெடுக்க போன மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் காங்கலையே, ஒத்தையில நான் இருந்து உலக்கிரிசி போடையில வாக்கிரிசி கொண்டு வந்து வாசப்பக்கம் நிக்கிறாங்க.
வணக்கம். மாவீரன் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம். மாவீரன் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. மாவீரன் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே, நாவட்ட பாட நாய்படுமா பேய்படுமா, கடைஞ்ச தயிர்படுமா காஞ்சிபுரம் தறிபடுமா, முஞ்சுவரு கற்றுத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடத்து வித்து பிஞ்சுவரு கற்று வச்சேன், கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே, கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே, கோணி சாக்கு தச்சி கோட்டைக்கு மாட்டி வச்சேன்.
ஐயா துறமாரே, அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து பத்து பாருமையா கண்திறந்து. வீட்டை விட வயசான விளக்குமாறு ஒண்ணு இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்க ரெண்டு இருக்கு, ஏன் புருஷ திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், எங்க வீட்டு நாய்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏற சொல் அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவாமனை கேட்காது. இடிங்கய்யா இடிங்க, கூரைய பிரிச்சிருங்க, கொடியெல்லாம் அறுத்தறிங்க, கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க. கடைசியா ஒண்ணு மட்டும் கால் பிடிச்சு கேட்கறையா, சிகரெட்டு பிடிப்பவரே செல்மெடுத்து கேளுமையா. கொல்லையில எம்மக கொல்லையில எம்மக மல்லிகைப்பூ நட்டிருக்கா, நீர் குடிச்சு வளர்ந்த கொடி வேறு குடிச்சு நின்னு இருக்கு, பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கு முன்னால கத்தி வீசாதீங்க, கடப்பாறை எரியாதீங்க, ஆசையா வளர்த்த கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும், ஆசையா வச்ச கொடி அசங்காம நிக்கட்டும், அவ வச்ச மல்லிதான் எவளுக்கோ பூக்கட்டும் என்று எங்க ஐயா வைரமுத்து எழுதினார். இந்த விவசாய நிலத்தை பறிக்க நினைக்கிற என்னுடைய திமுகவே, விவசாய நிலத்தை பறிக்க நினைக்கிற அதிகார வர்க்கமே, எங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பூக்காத மல்லி யாருக்காவது பூக்கட்டும். எங்க நிலங்களை எங்களுக்கு தாருங்கள், எங்கள் உரிமைகளை எங்களுக்கு தாருங்கள், தரவில்லை என்றால் தட்டி பறிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள்.